இந்த வீடியோவில் நான் சொல்கிற விஷயம், சின்ன பிள்ளைகளை வந்து சின்ன பிள்ளைகளோ பெரிய ஆக்களோ ஈவன் இந்த யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸோ யாரோ பாடமாக்குறது எப்படி? என்னிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி நீங்கள் உங்களோட பிள்ளைகளை டக்குன்னு பாடமாக்க வைக்கிறீங்க, டக் ஈஸியாக பாடமாக்க வைக்கிற மெத்தட்ன்னு சொன்னால், ஒன்று வந்து பிள்ளைகளுக்கு பாடமாக்க கொடுக்கக்குள்ள அம்மாக்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபோனை பார்க்குறது, டிவியை பார்க்குறது, இல்லை வேறு யாரையும் கவனிக்கிறது, வேறு யாரோடையும் கதைக்கிறது, இது எல்லாத்தையும் விட்டணும். பிள்ளைகள் பாடமாக்குதுகளா நாமளும் சேர்ந்து படிக்கணும். அதுகளோட, ஏன்னா அது குழந்தைகள் தானே, அதுகளோட சேர்ந்து பாடமாக்கணும். ஓகே, இப்போ ஈஸியான டிப்ஸ் வந்து என்னென்னு சொன்னால் எழுதி எழுதி பாடமாக்குறது. என்னென்னு சொன்னால் எங்களோட இந்த ஃபிங்கர் டிப்ஸ், இந்த ஃபிங்கர் டிப்ஸுக்கும் எங்களோட பிரைனுக்கும் ஒரு ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்குது. அதால தான் எங்களோட பழைய காலத்தில் வந்து எங்களோட முறை வந்து மண்ணில் எழுதி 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 படிப்பிக்கிறதுன்னு சொன்னால் மண்டையில் பதியும் என்று சொல்லுவினம். எங்களோட அம்மம்மாக்கள் எல்லாரும் அப்படி சொல்லுவினம், அம்மம்மா அப்பம்மா எல்லாம் சொல்லுவினம். அதுக்காக எழுதி எழுதி படிக்கணும். அதே நேரம் ஒரு பிள்ளை ஒரு பெரிய பராவை பாடமாக்குதுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளை ஆஹ் ஒரு பரா பாடமாக்குதுன்னு சொன்னா எல்லாத்தையும் ஒரேடியா பிள்ளைக்கு கொடுக்க வேண்டாம், அது கஷ்டம். குழந்தைகள் அதுகளுக்கு பாடமாக்க மாட்டேன் பெருசு என்று சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாலே அதுகளால பாடமாக்க இயலாது, இல்லை அதுகள் சின்னனுகள். ஸோ நாங்கள் வந்து முதலாவது ஒரு கொஞ்சத்தை பாடமாக்கி கொடு, இவ்வளத்தையும் பாடமாக்கினா ஓகே, இவ்வளத்தையும் பாடமாக்க வச்சுட்டோம்னு சொன்னா அடுத்தது போகைக்குள்ள முதல்ல இருந்து கேட்டுக்கொண்டு வரணும். ஒரு யா அடுத்தது போனா அடுத்தது மட்டும் பாடமாக்குது அங்கே அப்படியெல்லாம் அதே வைக்க மறந்துடும். அதே அதால வந்து பிரைன் வந்து வச்சிருக்காது. முதலாவது பாடமாக்கினா திருப்பி ஒரு விஷயம் நாங்க கீழே கேட்க போறோம்னு சொன்னா மேலே இருந்தே கேட்டுக்கொண்டே வரணும். அதே நேரம் முக்கியமான ஒரு விஷயம், நாங்க பாடமாக்க போறோம்னு சொன்னா ஒரு விஷயத்த நாங்க கொடுக்குறோம் பிள்ளைகள்ட்ட, ஒரு பாடமாக்குறதோ படிக்கிறதோ ஒரு விஷயத்த நாங்கள் ஓகே இதை சும்மா வாசிங்கோ இதை சும்மா படிங்கோன்னு சொல்லி கொடுக்குறோம். கொடுத்துட்டு த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு அதே சேம் விஷயத்த வந்து திருப்பி கேட்குறோம். த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு இது ஓகே, இவ்வளத்தையும் பிள்ளை பாஸ் வாசிச்சுது, இவ்வளத்தையும் படிச்சுது, மூன்று மணி தியாலத்துக்கு பிறகு அதே சேம் விஷயத்த அந்த பிள்ளைக்கு கொடுக்குறோம். அதுக்கு பிறகும் அது இன்னொரு த்ரீ மூன்று மணி தியாலத்துக்கு பிறகும் அதே விஷயத்த வந்து பிள்ளை பிள்ளைக்கு கொடுக்குறோம். இப்படி த்ரீ டைம்ஸ். அதுக்கு பிறகு அது நைட் எண்டா விட்டுட்டு இன்னொரு மார்னிங் ஒரு டைமுக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்த திருப்பி கேட்குறோம், ரிமைண்ட் பண்றோம் மைண்டில் வந்து ஓகே யா இன்றைக்கு ஒரு விஷயம் படிச்சது, மூணு மணி நேரத்துக்கு பிறகு அதே விஷயத்த கேட்குறோம், அடுத்த த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு மதிய கேட்குறோம், அடுத்த நாள் அதுக்கு பிறகு நைட் ஆயிரும், டைம் இருந்தா நைட்டோ இல்லாட்டி அடுத்த நாளோ திருப்பி அதை ரிவைஸ் பண்ணி சும்மா கேட்குறோம். அதுக்கு பிறகு வந்து த்ரீ டேஸுக்கு பிறகு மூன்று நா மூன்று மூன்று மணித்தியாலம் மூன்று நாளுக்கு பிறகு வந்து சேம் விஷயத்த வந்து நாங்கள் பிள்ளைகிட்ட கேட்குறோம்னு சொன்னால் பிள்ளைக்கு வந்து அது பிள்ளைய கஷ்டப்படுத்த தேவையில்லை. அந்த மைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடும், அது காலத்துக்கும் மறக்க மாட்டினோம், ரெஜிஸ்டர் பண்ணிடும். பிறகு ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு ஒருக்கா அது தேவையான விஷயம்னா நாங்கள் சும்மா அது ரிலேட்டடாக பச்சை பண்ணி கொண்டு வரலாம். ஆனால் குயிக்காக பாடமாக்குறதுக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் கேப் விட்டு ஒரே விஷயத்த த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு கேட்கணும் உண்டு. இல்லது வந்து எழுதி இப்போ இவ்வளோத்தையும் நாங்கள் வாயால் சொல்லுறோமா அது போயிடும். அப்போ நாங்கள் அந்த எழுதின வாயால் சொன்ன விஷயத்த பிள்ளைக்கு வந்து எழுதணும். சின்ன குழந்தைகளா எழுதாதுகள், பிள்ளை சொல்ல சொல்ல அம்மா எழுதணும். இல்லாட்டிக்கு பெரிய பிள்ளைகள்னா என்ன லாங்குவேஜ்லேயே எழுதணும். எழுதிக்குள்ள வந்து அது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர்ட் ஆகும். இல்லது இல்லாட்டிக்கு வந்து ஒன்றில் எழுதி படிக்கணும். இல்லாட்டிக்கு நான் சொல்கிற மாதிரி அது நான் சொல்கிறது வந்து பாடமாக்குறது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன படிக்கிறோம்னாலுமே இந்த three hours three hours three hours three days பிறகு ஒருக்கா அது த்ரீ வீக்ஸுக்கு பிறகு சும்மா பார்த்தா எந்த காலத்துலேயுமே மறக்காது. அதே நேரம் மெயின் விஷயம் நாங்கள் வந்து சொல்லி கொடுக்க வேண்டிய விஷயம் பிள்ளைகளுக்கு பாடமாக்கியோ படிக்கக்குள்ள அந்த ஜோனுக்குள்ள நாங்கள் போயிடணும் ஃபுல்லாகவே. இப்போ நாங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்று சொன்னால் ஒரு பிக்னிக்ன்றதை நாங்கள் ஒரு பிக்னிக்காக படிக்க போகிறோமா, இல்லாட்டி ஒரு ஒரு ஷேக்ஸ்பியரை பற்றி படிக்க போகிறோம்னு சொன்னால் இங்கிலீஷில் ஒரு ஷேக்ஸ்பியரை பற்றி படிக்க போகிறோம்டா, ஓகே ஷேக்ஸ்பியர் அவர் இப்படி இருப்பார், ஓகே இத்தனை ஆண்டு பிறந்தவர், ஓகே எங்களோட மைண்டை வந்து அங்கே எங்களோட அங்கே போக வச்சிடணும். ஓகே இத்தனை ஆண்டு பிறந்தவர், அப்போ ஷேக்ஸ்பியர் அப்படி ஒரு அம்மாவுக்கு அப்படி இருப்பார், அப்படி குழந்தையா இருப்பார், பிறகு அப்படி போவார், அப்படி ஒரு ஒரு பிக்சரை வந்து அந்த பிள்ளைகள் அப்படி இன்வால்வ் ஆகிற மாதிரி அம்மாக்கள் சொல்லி கொடுக்கணும். அதே நேரம் வந்து இப்போ நார்மலாக சில பிள்ளைகள் வாயால் சொல்லுங்கள், ஆனால் வந்து அதுகளுக்கு பிக்சர் எங்கெங்க இருக்குமன்றது அது அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. குழந்தைகள்னு சொல்ல முடியாது, இது வந்து பெரிய ஆக்களுமே யூனிவர்சிட்டி கிராஜுவேட்ஸ் மாஸ்டர்ஸ் படிக்கிற ஆக்களோ ஈவன் இப்போ எல்லாருமே நானும் தான் படிக்கிறது, எல் ஒருத்தருக்கும் விளங்க ஒரு பிக்சர்ஸ் ஒரு பிளான் ஒரு எழு எழுத்துல ஓகே இது இது இப்படி இப்படி தான் இருக்குதுன்ற ஒரு பிளானை போட்டு கொடுத்துட்டு பிள்ளைகள்கிட்ட பாடமாக்கன்னு சொன்னால் அதுகளால் டக்குன்னு பாடமாக்கிலும். ஏனென்று சொன்னால் அவங்களோட சின்ன ஆக்களோட வந்து இப்போ ஸ்பொஞ்ச் ஏஜ், இப்போ எங்களோட வயசுக்கெல்லாம் நாங்கள் படிக்கிறது பயங்கர கஷ்டம். குழந்தைகள் வந்து இப்போ இருபது வயசுக்கு உள்ள உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஸ்பொஞ்ச் ஏஜ் என்று சொல்றது, ஸ்பஞ்ச் அவங்க என்னத்தை கொடுத்தாலும் டக்குண்டு அவங்க பாடமாக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களோட வந்து கணக்கு ஸ்டோ பிரச்சனைகள் அதுக்குள்ள எல்லாம் இருக்காது. இருபது இருபது இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள வந்து கொஞ்சம் கஷ்டம், அது கொஞ்சம் கஷ்டம். முப்பது வயசுக்கு பிறகு இன்னும் கஷ்டம், நாற்பது வயசுக்கு பிறகு அது பயங்கர கஷ்டம் படிக்கிறது.
பிறந்து மற்றது இன்னொரு இன்னொரு பெரிய ஒரு அம்மாக்களுக்கு நான் சொல்ற விஷயம், ஒரு அம்மாவா அம்மாக்களுக்கு சொல்ற விஷயம், குழந்தை பிறந்த நாள்ல இருந்து குழந்தைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் என்ன விஷயத்த படிக்கிறோமோ அந்த விஷயங்களை வந்து நாங்கள் சொல்லி கொடுக்கணும். என்ன பிறந்த பிள்ளை வந்து அப்படியே பார்க்கும், அம்மாவை பார்த்து அவ்வளோத்தையும் அது மைண்டுக்குள்ள எடுத்துக்கொள்ளும். குழந்தை தானே. அந்த டைம் அந்த பிறந்ததுல இருந்து அஞ்சு வயசுக்குள்ள வந்து குழந்தைகளோட கனெக்டிவிட்டி, அவங்க எவ்வளத்துக்கு எவ்வளத்துக்கெல்லாம் நிறைய விஷயத்தை அவங்க தெரிஞ்சு கொள்றாங்களோ அவ்வளோ அவ்வளத்துக்கு அவங்களோட பிரைன்ல நர்வ்ஸ் வந்து ஒரு புள்ளி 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 அப்படி அப்படி இருக்கும். அதெல்லாம் கனெக்ஷன் ஆகும். அதுதான் பிறகு வந்து அவங்களோட ஸ்டோரேஜை கூட்டி கொண்டு போகும். அதால குழந்தைய குழந்தை பச்சை குழந்தையலன்னு சொல்லி வீட்டுக்குள்ள வச்சிருக்காம அதுகளுக்கு தெரியும், அதுகளுக்கு எல்லாமே தெரியும். அந்த சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய விஷயம் தெரியும், சம்மந்தமில்லாத விஷயம் எல்லாத்தையும் சொல்லி கொடுங்க. அம்மாவா உங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியுதோ அது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. என் பிள்ளை வயிற்றுல இருக்கிற காலத்துல இருந்து அம்மா நல்லதுகளை படிச்சு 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 யூதர் யூதர் இந்த நாட்டுல வந்து அவ்வளவு ஐக்கிய கூடி நாட்களா இருக்கிறாங்கன்னு சொன்னா யூதர் பிரெக்னன்சியா இருக்கேக்குள்ள அவங்களுக்கு படிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு புக்ஸே அந்த நாட்டுல இருக்குது. அதே நாங்களும் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னு சொன்னா அந்த வயிற்றுல இருக்கேக்கே குழந்தை படிக்கும். அதால வயிற்றுல இருக்கேக்குலேயும் சொல்லி கொடுக்கலாம். பிறந்த நேரத்துல இருந்து எங்களுக்கு எல்லாமே என்னென்ன தெரியுதோ ஒன் பிளஸ் ஒன் டூன்னா பிள்ளை அதுக்கு எல்லாரும் பைத்தியம் என்று சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த பிள்ளைக்கு அது தெரியும். ஒன் பிளஸ் ஒன் ஓகே, அதுக்கு ஏதோ பார்க்கும், அது அவ்வளவு மண்டைக்கு ரெஜிஸ்டர்ட் ஆகும் அந்த குழந்தைக்கு. இதுகள் வந்து பெஸ்ட் நாங்க செய்ய வேண்டிய விஷயம், பிள்ளை பிறந்ததுல இருந்து அம்மா வந்து வெளி ஃபோன் இதுகள் எல்லாத்தையும் டிவி அதில் எல்லாத்தையுமே விட வெளி வழி காத்து பிள்ளைக்கு வழி காத்து படணும். அதே நேரம் கதைக்கணும், நிறைய விஷயத்த வந்து சொல்லி கொடுக்கணும். இது பிள்ளைக்கு விளங்காததானே, பிரியோசனம் இல்லை தானே, இதெல்லாம் விட்டுட்டு சொல்லி கொடுக்கணும். அதே நேரம் குழந்தை பிள்ளை உண்ட படிக்குது உண்ட பாடமாக்குதுண்டா அம்மாவும் சேர்ந்து பாடமாக்கணும். அப்பதான் அந்த பிள்ளையும் படிக்கும். நாங்க வந்து டிவியவோ நாங்க வந்து போனோட இல்லாட்டி நாங்க வந்து ஒரு வேலையை பார்த்து கொண்டு பிள்ளை செய் பிள்ளை படி என்று சொன்னா பிள்ளை அவ்வளத்துக்கு அதுக்குள்ள இன்வால்வ் ஆகாது. ஏன்னு சொன்னா அதுக்கு போர் அடிக்கும், அது குழந்தை தானே, அப்ப அதுக்கு போர் அடிக்கும். நாங்களும் வந்து எங்கட லைஃபையும் அதோட டெடிகேட் பண்ணணும். அதே நேரம் அதுகள் என்னென்ன செய்யுதோ நானும் பாடமாக்குறேன், நீயும் பாடமாக்கு, யார் ஃபர்ஸ்டா பாடமாக்கணும், இந்த மாதிரி அம்மாவும் சேர்ந்து பாடமாக்கினா தான் பிள்ளை டக்குண்டு என்ன சொன்னா அந்த யாருமே மூளை இல்லாத பிள்ளைகள் இல்லை, அவ்வளவு பேருக்கும் நல்ல மூளை இருக்குது. அதை நாங்கள் ப்ரஷ் அப் பண்ணி தேய்ச்சு, அது என்னன்னு சொல்றது, தேய்ச்சு நல்லா கொண்டு வர்றதுலாம் இருக்குது. அப்ப எவ்வளவுக்கு இப்ப எந்த பிள்ளைக்கு விளங்குது இல்ல, டக்குன்னு பாடம் பெறுவது இல்லைன்றதெல்லாம் விட்டுட்டு அதை வந்து நாங்கள் பக்கத்துல இருந்து இதை நாங்களும் திருப்பி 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 சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று சொல்லுவாங்க. திருப்பி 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 சொல்ல சொல்ல பிள்ளை டக்குன்னு பாடமாக்கும். இது இது நான் கண்ட எந்த அனுபவத்தில் வந்து உண்மை, எந்த பெரிய பேராக இருந்தாலும் நான் பிள்ளைகளை பாடமாக்க வைப்பேன். இது இந்த மெத்தட்டை தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் எல்லாருமே என்னிட்ட கேட்குறது, இதை நீங்களும் யூஸ் பண்ணலாம், எல்லாரும் படிக்கலாம். இல்லை படிக்கிறதுன்றது ஒரு பெரிய கஷ்டமான டாஸ்க் இல்லை, ஆனால் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி படிக்கணும். அதுதான் இப்போ கஷ்டம்னு நினைச்சு படித்தோம்னா படிக்க மாட்டேன். இதுதான் சிம்பிள் தானே, பாடமாக்கலாம், இவ்வளவா பாடமாக்கலாம். எங்களோட பிரைன் வந்து ரம்மோ ரொம்மோ கிடையாது, ஸ்டோரேஜ் இல்லை. அது எவ்வளோத்துக்குலாம் எக்ஸ்பேண்ட் பண்ணுமோ அவ்வளோத்துக்கு போய் கொண்டிருக்கும். அது எங்களுக்கு தந்த கொடை, நாங்கள் மனுஷராக பிறந்ததுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட விஷயம். இந்த மாதிரி அம்மாக்கள் ட்ரை பண்ணினா எல்லா குழந்தைகளுமே பாடமாக்கும். ஈஸி ஈஸியான டாஸ்க் உண்டு.